அல்லாஹுடைய தூதரவர்களே பனு இஸ்ராயல்கள் மூசா நபி அலிஹிசலாம் அவர்களிடம் நீங்களும் உங்களுடைய இரட்சகம் சென்று போரிடுங்கள் நாங்கள் இங்கேயே அமர்ந்திருக்கிறோம் என்று சொன்னதை போல் உங்களிடம் நாங்கள் சொல்ல மாட்டோம் மாறாக எங்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள் கட்டளையிடுங்கள் நாங்களும் உங்களுடன் இருப்போம் என்று கூறினார்கள் இதை கேட்டவுடன் அல்லாஹுடைய தூதர் சல்லாஹ் வசலம் அவர்களுக்கு தம் கவலைகள் அனைத்தும் நீங்கிவிட்டதை போன்று இருந்தது இந்த செய்தி சாகிஹோல் புகாரியிலே நான்கு ஆறு பூஜ்ஜியம் ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது மிகதாதுபனு அஸ்வத் ரதி அல்லாஹு அவர்கள் கூறினார்கள் நானும் என் இரு நண்பர்களும் பசியால் காதும் கண்ணும் அடைபட்டு போய்விட்ட நிலையிலே அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் ஒலைய செல்லம் அவர்களுடைய தோழர்களுக்கு முன்னால் தலை காட்டினோன் ஒரு சூழ்ந்திருந்த அந்த நிலையில் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் குலைவ செல்லம் அவர்கள் எங்களை அவர்களுடைய விருந்தாளியாக தேர்ந்தெடுத்து கொண்டார்கள் நாங்கள் அல்லாஹுடை தூதர் சொல்ல அல்லாஹ் உலைவசல்லம் அவர்களிடம் சென்றோம் அல்லாஹுடை தூதர் சொல்ல அல்லாஹ் உலைவசல்லம் அவர்கள் எங்களை தம் வீட்டாரிடம் அழைத்து சென்றார்கள் அங்கு இருந்த வெள்ளாடுகள் பெட்டை வெள்ளாடுகள் அவைகளில் இருந்து பால் கறந்து நாம் பகிர்ந்து கொள்வோம் என்று குறிப்பிட்டார்கள் அவ்வாறே நாங்கள் பால் கறந்து எங்களில் ஒவ்வொருவரும் தமக்குரிய பங்கை பருகினோம் அல்லாஹுடைய தூதருக்குண்டான பங்கை நாங்கள் எடுத்து வைத்து கொண்டோம் அந்த அளவிற்கு கடுமையான வறுமையில் கஷ்டத்தில் சிரமத்தில் பசியால் நாங்கள் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹுலே வசல்லம் அவர்களை அடைந்தோம் என்று குறிப்பிட்டார்கள் அல்லாஹுடைய தூதர் சன்னல்லா வலையஸ்வலம் அவர்கள் பசி என்று வருபவர்களுக்கு அவர்களுடைய பசியை போக்குகின்ற வகையிலே எண்ணற்ற ஏற்பாடுகளை செய்து கொடுப்பார்கள் என்பதோடு மாத்திரமல்லாமல் அவர்களுடைய அந்த சிரமத்தை போக்குகின்ற வகையிலேயும் நடந்து கொள்வார்கள் அப்துல்லாஹிபின் மசூத் ரதியல்லாகுவோ அவர்கள் அறிவித்தார்கள் நான் மிக்கதாதுபுர அஸ்வத் ரதியல்லாக அனுகூ அவர்களுடைய அவைக்கு சென்றேன் நான் அவர்களின் அவையில் பங்கெடுத்த அவர்கள் கூறும் விஷயங்களை எடுத்துரைப்பவனாக இருப்பது எனக்கு அதற்கு நிகரான மற்ற எல்லா விஷயங்களை விட விருப்பமானதாக இருந்தது அந்த அளவிற்கு அவர்களுடைய சபை மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்பட்டது என்கிற செய்தியையும் நபித்தோழர்கள் ஆர்வத்தோடு எடுத்துரைத்தார்கள் இஸ்லாமிய வரலாற்றில் குறிப்பிடத்தக்க நபித்தோழர்களில் ஒருவர் இவர் இஸ்லாமியர்களுக்கு ஏற்படுகின்ற கஷ்டங்களை குறிப்பாக பசியின் கொடுமைகளை அனுபவித்தவர்கள் நபிசல்லாஹ் வலையூசல்லாம் அவர்களுடைய சபையிலே இருந்து வாடிப்போன முகத்தோடு வந்தபோது மிகுதாது அல் அஸ்வத் நதி அல்லாஹு அனுகு அவர்களும் அவர்களுடைய நண்பர்களும் நபிசல்லாஹ் வலைவசல்லாம் அவர்களுடைய தோழர்களுக்கு மத்தியிலே தலை நிமிர்ந்து சென்றதாக ஒரு நிகழ்விலே குறிப்பிட்டுள்ளார்கள் அந்த அளவிற்கு இஸ்லாத்திற்கு வந்ததற்கு பின்பாக எண்ணற்ற மேன்மைகளை அடைந்தார்கள் மிகதாது நதியாகுவன் அவர்கள் மறுமை நாளில் சூரியன் மிக நெருக்கமாக வரும் என்கின்ற ஒரு நபிமொழியை அறிவித்து அதன் மூலம் பல வகையிலே பல்வேறு சிறப்புகளை அடைந்தார்கள் என்பதையும் வரலாற்றிலே பார்க்க முடிகின்றது எல்லாம் அல்லாஹ் அல்லாஹுத்தாரா இந்த நபித்தோழருடைய வாழ்வின் விஷயங்களை படிப்பினைகளாக ஆக்கிக் கொள்வதற்கு அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அருள்பாலிப்பானாக அஸ்லாம் வலைக்கம் வரமத்துலா வரகாத்தூ